அமெரிக்க அதிபராக கடந்த இருபதாம் தேதி பதவியேற்ற டொனால்ட் Trump இந்திய பிரதமர் நரேந்திர Modi யுடன் தொலைபேசி வாயிலாக உரையாடினார். அப்போது உலகில் உள்ள சவால்களை எதிர்கொள்வதில் அமெரிக்காவின் உண்மையான நட்பு நாடாக இந்தியா இருந்து வந்துள்ளதை டொனால்ட் Trump சுட்டிக்காட்டினார். இரு நாடுகளுக்கிடையிலான நட்புறவை மேலும் பலப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் பற்றி விரிவான ஆலோசனை நடத்திய இரு நாட்டு தலைவர்களும் உலகளாவிய அளவில் தீவிரவாதத்தை எதிர்க்கும் போரில் தொடர்ந்து ஒன்றிணைந்து செயலாற்றுவது உறுதி என இருவரும் ஏற்றிருக்கின்றனர். அமெரிக்கா இந்தியா இடையிலான பொருளாதாரம் மற்றும் பாதுகாப்புத்துறை தொடர்பான கூட்டு செயல்பாடுகளை மேலும் அதிகரிக்க வேண்டும் என தனது பேச்சுக்கு இடையில் சுட்டிக்காட்டிய டொனால்ட் Trump அரசு விருந்தினராக தங்கள் நாட்டுக்கு வருமாறு பிரதமர் நரேந்திர Modi க்கு அவர் அழைப்பு விடுத்தார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் அமெரிக்க அதிபர் தேர்தலில் டொனால்ட் Trump வெற்றி பெற்றதாக செய்திகள் வெளியான போது அவருக்கு முதன் முதலில் பாராட்டு தெரிவித்த முதல் ஐந்து நாட்டு தலைவர்களில் இந்திய பிரதமர் நரேந்திர Modi யும் ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் நாற்பத்தி ஐந்தாவது அதிபராக கடந்த இருபதாம் தேதி Trump பதவியேற்றார். அதன் பிறகு வெளிநாட்டு தலைவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு இருதரப்பு உறவு குறித்து பேசி வருகிறார். இதேபோல் கனடா, மெக்சிகோ, இஸ்ரேல், எகிப்து நாட்டு தலைவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு Trump பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். மேலும் பல செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.